எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் இரண்டாவது சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வீடுகளுக்கு ரேசன் பொருட்கள் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இதில் வயது முதிர்ந்த மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேசன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பிள்ளையார்பாளையம் பகுதியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் நியாய விலைக் கடையிலிருந்து ரேஷன் பொருட்களை மினி லாரி மூலம் வீதி வீதியாக சென்று வயதான முதியவர் மற்றும் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரேஷன் பொருள்களை வழங்கி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் பதினெட்டு ஆயிரத்து எழுநூறு பயனாளிகளுக்கும், ஆயிரத்து அறுநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கும் என காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் இருபதாயிரத்து முன்னூறு பயனாளிகள் இதன் மூலம் பயன்பெற இருப்பதாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.